Hello viewers, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மணத்தக்காளி கூட்டு. மணத்தக்காளி கூட்டு எப்படி வைக்கிறதுன்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு நூற்றி ஐம்பது துவரம் பருப்பு எடுத்து நல்லா அலசி வச்சுக்கோங்க. மூணு தக்காளி, ஏழுலேருந்து ஒரு எட்டு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா பச்சை மிளகா சேர்த்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மணத்தக்காளி கீரையை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பத்து பல்லு அளவு பூண்டு பூண்டு பத்து பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பை கொட்டி ஒரு ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் அப்புறம் பெருங்காயத்தூள் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்க தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. குக்கர் விசில் அடங்கினதும் தாளிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க. ஒரு நாலு காஞ்ச மிளகா எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மணத்தக்காளி கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பொடியாக கட் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லா வேகும். அப்புறம் இந்த சைஸ்க்கு புளி ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதி சைஸ் அளவு புளி எடுத்துக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தட்டி வச்ச பூண்டு, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு இந்த பருப்பில் கீரையை போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஸ்லோவில் வச்சு ஸ்லோவில் வச்சு கொதிக்க வச்சதும் நல்லா கீரை வெந்துடும். கீரை வெந்ததும் அதை எடுத்து பருப்பு கடையிற சட்டியில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா க கடைஞ்சிட்டு நம்ம தாளித்து வச்சுருக்க பூண்டையும் காஞ்ச மிளகாயும் எடுத்து அதில் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பரான மணத்தக்காளி கீரை கடையல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு போட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
Subscribers.
Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.